என் பெயர் ஃபசல் ஜாரங். நான் ஒரு கட்டடக் கலைஞன். எனது கேள்வி டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுக்கு. இதய நோய் ஏற்படுவதற்கு புலால் உணவு மட்டும்தான் காரணமா? இதற்கு விளக்கம் தாருங்கள்.
சகோதரர் அருமையான கேள்வியை கேட்டார். இதய நோய்களுக்கு புலால் உணவு மட்டும்தான் காரணமா என்ற கேள்வி. இது குறித்து திரு ஜவேரி அவர்களும் பேசினார். இறைச்சி, மிருக மாமிசம், கோழி, ஆடு, மாட்டு இறைச்சிகள் இதய நோயை உண்டாக்கும் என்றார். உண்டாக்கலாம், அவர் சொன்னது சரிதான். ஆனால் கொலஸ்ட்ராலை உண்டாக்கக்கூடிய ஒரு தாவர உணவு கூட இல்லை என்றும் அவர் சொன்னார். இதை நீங்கள் ஒரு மருத்துவரிடம் சொன்னால், லட்சிய சைவ மருத்துவர்களிடம் இல்லை, அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். புலால் உணவாக இருந்தாலும் தாவர உணவாக இருந்தாலும் அதில் கொழுப்பும் கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருந்தால் இதய நோய் உண்டாகும். இதுதான் உண்மை. புலால் உணவில் அதிக கொலஸ்ட்ரால் உள்ளது, ஆனால் தாவர உணவிலும் உள்ளது. கடலை எண்ணெயில் உள்ளது, முந்திரி பருப்பு, தேங்காய், நெய், வெண்ணெய் எல்லாவற்றிலும் உள்ளது. ஒரு சாதாரண குடும்ப தலைவிக்கு கூட தெரியும். ஏன் தெரியுமா? ஏனென்றால் விளம்பரங்கள் வருகிறது. சஃபோலா எண்ணெயை வாங்குங்கள், இருதய நோய் வராது. மற்ற எண்ணெய்கள் நோயை உண்டாக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். சாதாரண விஷயம். இதை தெரிந்து கொள்ள மருத்துவராக இருக்க தேவையில்லை. ஆகவே இவர்களது கருத்து முற்றிலுமாக ஒரு பொய் என்றுதான் கூற வேண்டும். ஒரு மருத்துவனான நான் இவர்களுக்கு சவால் விடுகிறேன். நான் திரு ரஷ்மிபாய் ஜவேரியை வெண்ணெயில் கொழுப்பு உள்ளதா இல்லையா என்று பதிலளிக்க சவால் விடுகிறேன். ஆகவே இருதய நோயால் பாதிக்கப்பட்டவரிடம் மருத்துவர் சொல்கிறார், கொழுப்பை தவிர்க்க வேண்டும், வெண்ணெயை தவிர்க்க வேண்டும், கடலை எண்ணெயை, முந்திரி பருப்பை தவிர்க்க வேண்டும். இந்த தகவல் எங்கிருந்து கிடைத்தது? இந்த புத்தகங்களிலிருந்து. இந்த புத்தகத்தை அவர் என்னிடத்தில் கொடுத்தார். இந்த புத்தகத்தை நீங்கள் தானே கொடுத்தீர்கள்? யார் கொடுத்தார்கள்? திரு சலேஜா அவர்கள். திரு சலேஜா அவர்கள் கொடுத்தார்கள். இந்த புத்தகத்திலும் அதேதான் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது தாவர உணவில் கொலஸ்ட்ராலே இல்லை என்று. என்னை மன்னித்து விடுங்கள், இந்த புத்தகங்களை திரு ஜவேரி தான் கொடுத்தார் என்று நினைத்தேன். அவர் கொடுக்கவில்லை என்றால் என்னை மன்னித்து விடுங்கள். ஆனால் ஆனால் ஒரு விஷயம், இந்த அனைத்து புத்தகங்களும் ஜெயின் நிறுவனத்தால் பிரசுரிக்கப்பட்டது. மும்பையில் மலிவாக விநியோகித்துள்ளார்கள்.
ஒரு நிமிஷம், மீண்டும் மீண்டும் நீங்கள் அதையே கூறி ஜெயினர்கள் மனதை புண்படுத்துகிறீர்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தயவு செய்து டாக்டர் டாக்டர் அவர்களே ஒரு நிமிஷம்.
நான் நான் யார் மனதையும் புண்படுத்த விரும்பவில்லை. நான் அப்படி சொல்ல விரும்பவில்லை, ஆனால் கட்டாயப்படுத்தப்பட்டேன். சரி, விட்டு விடுங்கள். ஜெயின்களால் எழுதப்படவில்லை என்றால் அப்படியே இருக்கட்டும்.
இல்லை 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 டாக்டர் ஜாகிர், நீங்கள் சொல்வதற்கு நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
உங்கள் கேள்வி பதில் நேரத்தில் உங்களுக்கு நேரம் வழங்கப்படும்.
அவர் பதில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் குறுக்கிட வேண்டாம். உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரத்தில் நீங்கள் பதில் சொல்லலாம்.
எனக்கு இடையூறு ஏற்பட்டதால் அரை நிமிடம் அதிகமாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் கெட்டிக்காரர், அரை நிமிஷம் எல்லாம் தர முடியாது.
எத்தனையோ போலி தகவல்களை தந்திருக்கிறார்கள் முட்டையை பற்றி. முட்டையில் கொலஸ்ட்ரால் உண்டு, கண்டிப்பாக முட்டையில் கொலஸ்ட்ரால் உண்டு, அதிகமாகவே உள்ளது. ஆனால் நோய்கள் உண்டாவதற்கு அது முக்கிய காரணம் அல்ல. இன்றைய ஆராய்ச்சிகளும் மருத்துவ புத்தகங்களும் இதைத்தான் தெரிவிக்கின்றன. முட்டையில் இருக்கும் கொலஸ்ட்ரால் நோய்க்கான முக்கிய காரணம் அல்ல. ஆனால் சாச்சுரேட்டட் உதிரி கொழுப்பு முட்டையை வறுக்க பயன்படுத்தப்படும் வெண்ணெய், எண்ணெய், நெய்யால் தான் உண்டாகிறது. இவற்றால் முட்டையை வறுக்கவில்லை என்றால் முட்டையால் இதய நோய் உண்டாகும் வாய்ப்பும் கண்டிப்பாக குறைந்துவிடும். மேலும் இன்று மொத்த மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பேருக்கு கொலஸ்ட்ராலின் தாக்கம் இல்லை. கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ள முட்டை போன்ற உணவை உட்கொள்ளும் பொழுது ஈரல் உடனடியாக தன்னுடைய உற்பத்தியை நிறுத்திவிடுகிறது. ரத்தத்திற்கு போய் சேரும் கொழுப்பின் அளவு சரியான மட்டத்தில் இருக்கும். மூன்றில் ஒருவருக்கு கொலஸ்ட்ராலின் தாக்கம் உண்டு. அவர்கள் முட்டையின் கருவை உண்பதை தவிர்க்க, மற்றவர்கள் தினமும் ஓரிரு முட்டைகளை உண்ணுவதால் அவர்களுக்கு இதய நோய் வந்துவிடாது. ஆனால் அதை பன்றி இறைச்சியுடன் சேர்த்து சாப்பிட்டால் கண்டிப்பாக பிரச்சனை உண்டு. நெய்யில் வறுத்தால் பிரச்சனை உண்டு. கடலை எண்ணெயில் வறுத்து சாப்பிட்டால் பிரச்சனை உண்டு. தலை வழுக்கையாகிவிடும். உதாரணம் கொடுக்க விரும்பவில்லை. இங்கு அமர்ந்திருக்கும் நிறைய பேரின் தலை வழுக்கையாக உள்ளது. வழுக்கை தலையுடன் நிறைய அறிஞர்கள் உள்ளார்கள். பெயரை சொல்ல விரும்பவில்லை, உங்கள் மனதை காயப்படுத்த விரும்பவில்லை. ஆகவே இவை அனைத்தும் உண்மை இல்லாத சில யூகங்களை மட்டும் வைத்து செய்யப்படும் ஆராய்ச்சிகள் மட்டும்தான். உண்மைகளை வைத்து ஆராய வேண்டும். மேலும் இதய நோய் உண்டாக வேறு காரணங்கள் மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் தான். இந்த இரண்டு காரணங்கள் இதய நோயை உண்டாக்குகின்றன. அமெரிக்காவில் பார்த்தால் அசைவத்தால் இதய நோய் உண்டாகிறது என்கிறார்கள். கொழுப்பு அதிகமாம். திருக்குரான் அதிகமாக உண்ணாதீர்கள் என்கிறது. அதை கடைபிடித்தால் பிரச்சனை தீரும். இரண்டாவதாக, அமெரிக்காவில் இருக்கும் சைவர்கள் அனைவரும் செல்வந்தர்கள், பணக்காரர்கள். ஏனென்றால் தாவர உணவின் விலை அங்கு அதிகம். எப்படி மெர்சிடிஸ் காரில் பயணம் செய்தால் அந்தஸ்து கூடுகிறதோ அதே போல் தாவர உணவு உண்டால் அந்தஸ்து கூடும். அமெரிக்காவில் மூன்றிலிருந்து ஏழு சதவீதம் பேர் தாவர உண்ணிகளாக இருக்கிறார்கள். ஒரு சதவீதத்திற்கும் குறைந்தவர்கள்தான் சுத்தமான தாவர உண்ணிகள். அவர்கள் பணக்காரர்களாக இருப்பதால் சுகாதாரத்தின் மீது கவனம் செலுத்துகிறார்கள். அநேகர் லட்சிய சைவர்களாக உள்ளார்கள். திரு ரஷ்மிபாய் ஜவேரியும் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்வார். மது பழக்கத்தையும் புகைப்பிடித்தலையும் தடுக்க வேண்டும். இந்த பழக்கங்கள் குறைவாக இருப்பதால் சைவர்களுக்கு இதய நோய் உண்டாகும் அளவும் குறைந்தே காணப்படுகிறது. ஆனால் யாராக இருந்தாலும் உணவில் குருதி கொழுப்பையும் கொழுப்பையும் அதிகமாக சேர்த்துக் கொண்டால், தாவர உணவாக இருந்தாலும் சரி, புலால் உணவாக இருந்தாலும் சரி, அவருக்கு இதய நோய் உண்டாகும். அதை தடுக்க வேண்டுமென்றால் திருக்குரானை பின்பற்றுங்கள். சூரா தாஹா அத்தியாயம் இருபது வசனம் எண்பத்தி ஒன்று, வரம்பு மீறாதீர்கள் என்கிறது. ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. பள்ளியில் படித்த கதை. முன்பொரு காலத்தில் ஒரு மதகுரு இருந்தார். அவர் அதிகமாக உணவு அருந்துவிட்டார். அறுபத்தி நான்கு லட்டுகளை அவர் சாப்பிட்டு விட்டார். அவர் வீட்டிற்கு வந்ததும் அவரது மனைவி, நீங்கள் ஏன் ஜீரணத்திற்கான ஒரு மாத்திரையை சாப்பிடக்கூடாது என்றார். அதற்கு அவர், ஆறு குழந்தைகளை பெற்றும் உனக்கு அறிவு வரவில்லையா என்றார். வயிற்றில் ஜீரண மருந்துக்கு இடம் இருந்தால் நான் இன்னும் இரண்டு லட்டுக்களை விழுங்கியிருக்க மாட்டேனா என்றார்.
சகோதரரை கேளுங்கள்.
எனது கேள்வி திரு ரஷ்மிபாய் சவேரி அவர்களுக்கு. இந்த புத்தகத்தில் கூறப்பட்டிருப்பது, அதாவது புலால் உணவு பற்றிய நூறு குறிப்புகள்.
இல்லை இல்லை, அந்த புத்தகத்தை நான் எழுதவில்லை. அதை பற்றி எனக்கு தெரியாது.
இந்த புத்தகத்தில் உள்ளதை பற்றி தான் நான் கூற வருகிறேன்.
அது உங்கள் விருப்பம், கேட்டுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் கேட்கும் கேள்விகள் எந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது என்றும் யார் அதை எழுதினார் என்றும் விவாதம் வேண்டாம்.
ம்
இல்லை சார், நான்
நீங்கள் கேட்கும் கேள்விகளை நேரடியாகவே கேட்கலாம்.
ஓகே. இந்த புத்தகம் ஜெயினர்கள் வெளியிட்டது தானே? அதனால் தான் உங்களிடம் கேட்கிறேன். புலால் உணவு பற்றிய நூறு குறிப்புகள் அடங்கிய இந்த புத்தகத்தை டாக்டர் நேமிச்சந்த் எழுதியிருக்கிறார். இதில் புலால் உணவாளர்களை கேவலப்படுத்தும் வகையில் நிறைய கேலி சித்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த சித்திரங்கள் அனைத்தும் மிக கீழ்த்தரமாக அவமதிக்கும் வகையில் அடங்கியுள்ளன. அதனால் தான் நான் கேட்கிறேன், அடுத்தவர்களை புண்படுத்துகிற அளவுக்கு இப்படி அசிங்கப்படுத்துவது ஜெயினர்களுக்கு பொருத்தம்தானா? இது போன்ற சித்திரங்களால் அவர்களது மனதை நாம் புண்படுத்துகிறோம் என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? இந்த சித்திரம் என்னை முழுமையாக பாதித்துள்ளது.
டாக்டர் முகமது, இதுபோல் அனாவசியமான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று கூறிவிடுங்கள்.
தயவு செய்து இதற்கு விளக்கம் தாருங்கள்.
அதற்கு நான் பதில் சொல்ல தேவையில்லை.
பேச்சாளர் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மறுக்கிறார். பதில் சொல்ல தரமற்றது என்று தான் கருதும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல மறுத்திட பேச்சாளருக்கு உரிமை உண்டு.
நான் கேட்டதில் என்ன தவறு இருக்கிறது?
அடுத்த கேள்வி. சரி சரி, அவரை அமைதிப்படுத்துங்கள். சரி, அடுத்த கேள்விக்கு.
இல்லை, இது இது சரியானதல்ல.
இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்ல மறுக்கிறார். அவருக்கு அந்த உரிமை உண்டு.
இல்லை, எனக்கு திருப்தி இல்லை.
இங்கே பாருங்கள், பேச்சாளருக்கு முழு உரிமை உண்டு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவோ மறுக்கவோ ஒரு பேச்சாளருக்கு முழு உரிமை உண்டு. நீங்கள் கேள்விகளையும் சரியாக கேட்க வேண்டும். கடும் சொற்கள், கேலி கிண்டல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதை மறந்து விடாதீர்கள். பேச்சாளரையோ அவர் சார்ந்த மதத்தையோ அவமதிப்பது போல் இருக்கக்கூடாது, புண்படுத்தக்கூடாது. அது மட்டும் எஸ், ஒரு கேள்விக்கு பேச்சாளரின் கருத்தை பதிலாக பெற வேண்டுமே தவிர அந்த கேள்வியிலேயே உங்கள் கருத்தை திணிக்க கூடாது. நீங்கள் கேட்கும் கேள்வி யாரையுமே புண்படுத்தக்கூடாது. அது போன்ற கேள்விகளை கேளுங்கள்.